பலவீனமா நீங்க இருக்கிறீங்களா? நிறைய பேர் பயப்படாதீங்க. பலவீனம் உங்களுக்குள்ளாக வர வர ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. கிருபையானது ஏராளமாக ஆண்டவர் பெருக செய்து கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. பலவீனம் கஷ்டம்தான். பலவீனம் தாங்க முடியாத ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான். ஆனால் அந்த பலவீனமான நேரங்களில் நம்முடைய பலன் அல்ல, கிறிஸ்துவின் பலன், கிறிஸ்துவின் வல்லமை, கிறிஸ்துவின் பிரசன்னம் நம்மை பலப்படுத்திக் கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. அந்த நேரங்களில் கிறிஸ்துவின் வல்லமை நம்மை நிரப்பி அடுத்த ஒரு கட்ட உயர்வுக்கு நேராக ஆண்டவர் நம்மை கொண்டு போய் அவர் நிறுத்தியே தீருவார். பலவீனங்களுக்கு பிற்பாடு அடுத்த ஒரு உயர்வை ஆண்டவர் கட்டாயமாக உங்களுக்கு தருவார். உங்கள் பலவீனங்களை பார்த்து அநேகர் கேலி பண்றாங்களா? அநேகர் கிண்டல் பண்றாங்களா? அநேகர் உங்களை அருவருப்பா எண்ணுறாங்களா? பயப்படாதீங்க. அப்போஸ்தலனாகிய பவுலை போல சொல்லுங்கள், அந்த கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படியாக இந்த பலவீனமான நேரங்களை நான் இன்னும் அதிகமாக மேன்மை பாராட்டுகிறேன். ஹல்லேலூயா.